ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். எதிரி தொல்லையை நீக்கி பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய வளர்பிறை பஞ்சமி வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பெருமாளோட அவதாரங்கள்லேயே முக்கியமான ஒரு அவதாரம் வராகமூர்த்தி அவதாரம். இந்த வராகமூர்த்தி அவதாரத்திலேயே இருக்கக்கூடியவங்க தான் varahi amman. பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமையோட இந்த பஞ்சமி ஸ்திதி சேர்ந்து வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது, அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. இந்த நாளில் நம்ம வராகியம்மாவை பஞ்சமி திதியில் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செய்யலாம், இல்லைன்னா காலையில் 6 to 7 செய்யலாம், இல்லைன்னா மதியம் நீங்கள் மாலை நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு எப்படி உங்களோட வசதிக்கேற்ப நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வராகி அம்மனை பஞ்சமி திதியில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டோடு சேர்த்து ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரத்தையும் வராகி அம்மனுக்கு முன்னாடி நம்ம செய்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லை முற்றிலும் நீங்கும், கண் திருஷ்டி விலகும், தீய சக்திகள் எதுவுமே நம்மளை அணுகாது. அதோடு மட்டும் இல்லாமல் பண வசியம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும். வராகி அம்மனின் படத்திற்கு முன்னாடி ஒரு சின்ன தாம்பாளத்தை வைக்கணும். அதற்கு முன்னாடி வராகி அம்மனோட படமோ அல்லது சிலையோ இருந்ததுன்னா, சிலை இருந்தால் அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அப்படி சிலை இல்லை அப்படின்னாக்கா அவங்களுடைய படம் இருந்தால் படத்தை சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அவங்களுக்கு பிடித்த செவ்வரளி பூக்கள் அல்லது செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபோட்டோவோ அல்லது சிலையோ இல்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன தாம்பாளத்தில் ஒரு தீபம் ஏற்றி வராகி அம்மனை அதில் வந்து ஆவாகனம் செய்யலாம். முழு மனதோடு அதுதான் வந்து வராகி அம்மன்னு அந்த தீபத்தை நினைத்து நீங்கள் வணங்குங்க. அனைத்து நன்மைகளும் உங்களை தேடி வரும். குலதெய்வத்தையும் வராகி அம்மனையும் முழு மனதோட நாளைய தினம் வேண்டிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வணங்கிக்கிட்டு இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யலாம். ஒரு தாம்பழத்தட்டு வச்சுக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை போடணும். அதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பை நீங்கள் போடணும். அதையும் வந்து அதற்கு மேலே ஒரு விரலி மஞ்சளை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தினத்தில் வராகி அம்மனுக்கு சனிக்கிழமைங்கிறதுனால எள் கலந்த சாதமும் பானகமும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அம்மனின் படத்திற்கு முன்னாடி ஒரு வெற்றிலையை வைங்க. அந்த வெற்றிலையில் வராகி அம்மனின் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை 11 முறை சொல்லி மஞ்சள் தூளால் அர்ச்சனை செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் அர்ச்சனை செய்த இந்த மஞ்சள் தூளை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன டப்பாவில் போட்டு மூடி போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி தண்ணி கலந்து அதை வீட்டை சுற்றி தெளிச்சிட்டு வாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் கண்திருஷ்டிகளும் விலகும். இந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சிம்ஹ வாகினியே நமக, ஓம் சிம்ஹ வாகினியே நமக, ஓம் சிம்ஹ வாகினியே நமக. வராகியம்மனுக்குரிய பஞ்சமி திதி அன்னைக்கு வராகியம்மனை முழு மனதோடு நினைத்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யறதோட வராகியம்மனின் இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்கிறவங்களுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த பச்சரிசியும் துவரம்பருப்பும் வச்சிங்க இல்லையா, அது அப்படியே அன்றைய நாள் முழுவதும் வராகியம்மனோட பூஜை அறையிலே அப்படியே இருக்கட்டும். varahi amman அவங்கள அந்த பஞ்சமி திதி முழுவதுமே அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் நீங்கள் அந்த மஞ்சளை நீங்கள் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி இருந்தது பெண்கள்னாக்கா நீங்கள் தேய்ச்சி குளிக்கலாம். இப்படி இல்லை அப்படின்னாக்கா அந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எதுக்காவது அந்த மஞ்சளை பயன்படுத்திக்கலாம். அந்த அரிசியையும் துவரம் பருப்பையும் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அம்மா, நாங்கள் தாந்திரிக பரிகாரத்துக்கு தானே நாங்கள் பயன்படுத்தினோம், இந்த அரிசியையும் துவரம்பருப்பையும் எங்களுக்கு சமைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் பறவைகளுக்கு கூட நீங்கள் தானமாக போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பஞ்சமி நாளில் வராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வராகி அம்மனை முழு மனதோடு நம்ம வணங்கணும். அவங்கக்கிட்ட எந்த ஒரு எதிர்மறை, அதாவது நம்ம மனசில் தீய எண்ணத்தோடு அவங்கள நெருங்கவே கூடாது. அடுத்தவர்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடு நம்ம அவங்ககிட்ட போனால் கண்டிப்பாக நமக்கு பின்விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். நம்முடைய மனது எப்படி நம்ம உடல் தூய்மையோடு நம்ம போகிறோமோ அதே மாதிரி மன தூய்மையோடு அம்மாவை நம்ம நெருங்கணும். அப்படி போனோம்னா நம்மளை அவங்க ஒரு குழந்தையை பாதுகாத்து வளர்க்குற மாதிரி நம்மளை கண்டிப்பாக வளர்ப்பாங்க. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அற்புதமான வராகியம்மனோட வழிபாட்டில் எதுவுமே இல்லைனாலும் என்ன ஒரு தாந்திரிக பரிகாரமும் எங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அம்மாவை முழு மனதாட உங்கள் பூஜாரியில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து ஓம் வராகி தாயே போற்றி போற்றி, ஓம் வராகி தாயே போற்றி போற்றி இந்த ஒரு மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லி ஒரு 5 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் அவங்கள மனதார நினைத்து நீங்கள் வணங்கலாம். அதற்குரிய பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.